அந்த நேரத்தில் அவைத் தலைவராக இருக்கும் பிமல் ரத்நாயக்க ஒரு சிரிப்பை சிரித்து அதை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னார். இன்று அந்த வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோரிக்கையை பார்த்து ஜனாதிபதி ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நேரத்தை ஒதுக்கியிருந்தார். என்ற ஜனாதிபதிக்கு தெரிய வந்துச்சு, இந்த என்பிபி அரசாங்கத்தில் இருக்கும் அமைச்சர்மார் சொல்றதை போல இந்த நாட்டை செய்ய முடியாது. எங்களுடைய மாவட்டத்தை சேர்ந்த நானும் கௌரவ சிறுநேசன் சார் அவர்களும் இந்த கூட்டத்துக்கு எங்களுடைய கட்சியின் சார்பில் நாங்கள் நேற்று சென்றிருந்தோம். அதிலே மிக நேரடியாக நாங்கள் சொல்லியிருந்தோம், நாட்டிலே தற்பொழுது இருக்கும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த அமெரிக்கனுடைய வரி, இலங்கைக்கு மீதாக போடப்பட்டிருக்கிற வரி, இந்த பிரச்சனையை சரியாக கையாளாம விட்டால் இந்த நாட்டிலே இருக்கும் இன்று நிலை அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தினுடைய சில அமைச்சர்கள், சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், சில அமைப்பாளர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் நாட்டிலே தற்பொழுது இருக்கும் நிலையை நன்கு உணர்ந்திருக்கிறார். நேற்றைய தினம் பாரா ஜனாதிபதி செயலகத்திலே நாட்டிலே இந்த டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதி புதிதாக ஒரு வரி ஒன்றை நியமித்திருக்கிறார். இலங்கை அரசாங்கம் நாற்பது நாலு வீதம் ரூபா வீதம் இலங்கையிலிருந்து அமெரிக்கா ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு வரி கட்ட வேண்டும் என்ற ஒரு புதிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை மூன்று மாதங்களுக்கு ஒத்தி வைத்திருக்கிறார்கள். மூன்று மாதங்கள் அனைத்து நாடுகளுக்கும் வழங்கப்பட்டிருக்க சீனாவை தவிர இந்த நாற்பத்தி நாலு வீதம் வரி கட்ட தேவையில்லை, நீங்கள் அதை எப்படி நாங்கள் கையாளலாம் என்றதை எப்படி பேசுவோம் என்று அமெரிக்க ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். அந்த விடயம் தொடர்பாக கலந்துரையாடல் ஒன்று செய்ய வேண்டும் என்று சொல்லி இது ரெண்டு மாதங்களுக்கு முன்பாகவே நாங்கள் இப்படி ஒரு நிலைமை வரப்போகுது என்றதை பாராளுமன்றத்திலே சொல்லியிருந்தோம். பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற விவகாரங்களுக்கான குழு, பிசினஸ் கமிட்டி, இந்த பிசினஸ் கமிட்டியை நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த நேரத்திலே அவைத் தலைவராக இருக்கும் பிமல் ரத்நாயக்க ஒரு சிரிப்பை சிரித்து அதை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னார். இன்று அந்த வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது, நாற்பத்தி நாலு வீதம் வரியை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக இது ஒரு முக்கியமான ஒரு விடயம். இது சம்பந்தமாக பேச்சுவார்த்தையோடு நாங்கள் ஈடுபட வேண்டும் என்று எதிர்கட்சியை பிரதித்துவப்படுத்தும் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து ஜனாதிபதியிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். இந்த கோரிக்கையை பார்த்து ஜனாதிபதி ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நேரத்தை ஒதுக்கியிருந்தார். என்ன ஜனாதிபதிக்கு தெரிய வந்துச்சு, இந்த என்பிபி அரசாங்கத்தில் இருக்கும் அமைச்சர்மார் சொல்றதை போல இந்த நாட்டை செய்ய முடியாது. என்பிபி ஜேவிபியினுடைய செயலாளர் நாயகம் டில்வின் சில்வா சொல்றதை போல இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு போக முடியாது என்றது அனுரகுமார திசாநாயக்கத்துக்கு நன்றாக தெரியும். இந்த பாராளுமன்றத்தை வைத்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் இருக்கு, அதனை வைத்து நாங்கள் எதையும் சாதிக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பிமல் ரத்நாயக்க சொல்றதை போல இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு போக முடியாது என்றதை அனுரகுமார திசாநாயக்க உணர்ந்திருக்கிறார். அதனாலதான் அந்த கடிதத்தை கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நேற்றைய தினம் ஜனாதிபதி இந்த கட்சியை சந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கியிருந்தார். எங்களுடைய மாவட்டத்தை சேர்ந்த நானும் கௌரவ சிறுநேசன் சார் அவர்களும் இந்த கூட்டத்துக்கு எங்களுடைய கட்சியின் சார்பில் நாங்கள் நேற்று சென்றிருந்தோம்.
அதிலே மிக நேரடியாக நாங்கள் சொல்லியிருந்தோம், ஜனாதிபதி அவர்களே, இந்த இந்த விடயங்களை நீங்கள் செய்யாவிட்டால் எங்களுடைய பிரதேசங்களே மிக முக்கியமாக வடக்கு கிழக்கிலே ஆட தொழிற்சாலைகள் ஆட தொழிற்சாலைகளிலே சேவையாற்றும் எங்களுடைய வேலை செய்யும் எங்களுடைய பெண்களுக்கான அந்த வாழ்வாதாரத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகலாம். இன்று மட்டக்களப்பிலே பிராண்டிக்ஸ் ஆட தொழிற்சாலையாக இருக்கட்டும், யாழ் மாவட்டத்திலே எம்ஏஎஸ் ஆக இருக்கட்டும், இவ்வாறாக இந்த ஆட தொழிற்சாலையிலே வேலை செய்கிற எங்களுடைய எங்களுடைய மக்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாம போகக்கூடிய ஒரு சூழல் உருவாகலாம் ஜனாதிபதி அவர்கள் நாங்கள் சொல்லியிருந்தோம். மலைய மக்கள் சார்பாக கௌரவ மனோ கணேசன் அவர்கள், கௌரவ ஜீவன் தொண்டமான் அவர்கள் தேயிலை தோட்டத்திலே வேலை செய்யும் எங்களுடைய மலைய மக்கள், எங்களுடைய தோட்ட தொழிலாளருக்கு இதுல எப்படி பாதிப்பு வரப்போகின்றதை சொல்லியிருந்தார்கள். என்பிபியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினருக்கெல்லாம் இதை பற்றிலாம் தெரியாது. அவர்கள் சொல்றதை மட்டும் தான் செய்ய வேணும். இப்படி இந்த இப்படி போய் இடப்பக்கம் திரும்பி நேரே போங்கன்னு சொன்னால் இடப்பக்கம் வழி இல்லாட்டியும் திரும்பி போகத்தான் வேணும். என்னடா இல்லாட்டி அவங்களுடைய பாராளுமன்ற ஆசனம் இல்லாம போய்விடும். இதான் உண்மை. ஆனா ஜனாதிபதி அவர்கள் இந்த விஷயத்தை நன்கு உணர்ந்திருக்கிறார். ஏனென்றால் அவர் கடந்த காலத்தில் இருக்கும் கடந்த காலத்தில் இந்த இருக்கும் உதாரணங்களை எடுத்து பார்த்தால் இதே போலதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்து ஒரு சில மாதங்களுக்குள்ளே கோவிட் பத்தொன்பது நோய் கோவிட் தொற்று வந்த பொழுது கோட்டாபய ராஜபக்ச அவர்களும் இதே போலதான் ஒரு சர்வ கட்சி மாநாடு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். அந்த சர்வ கட்சி மாநாட்டிலே ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவருக்கு வழங்கப்பட்ட எந்த ஒரு ஆலோசனை அவர் சரியாக உள்வாங்கவில்லை. நாங்கள் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அதனைத் தொடர்ந்து ரெண்டு வருடங்களாக நாடு பாங்குலத்திலே அடைந்தது. அதே போலதான் நாட்டிலே தற்பொழுது இருக்கும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த அமெரிக்கனுடைய வரி, இலங்கைக்கு மீதாக போடப்பட்டிருக்கிற வரி, இந்த பிரச்சனையை சரியாக கையாளாம விட்டால் நாட்டிலே மூன்று பில்லியன் நாட்டிலே அந்நிய செலவாணி நாட்டுக்குள் வரும் மிக முக்கியமான பிரதானமான ஒரு துறையாக இருக்கும் இந்த ஆடை தொழிற்சாலைகளுடன் மட்டும் அதிலே நாங்கள் இழக்க போற அந்த அந்நிய செலவாணி மாத்திரம் நாங்கள் இழந்து விட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரும் பொழுது நாடு மீண்டும் பாங்குளத்திலே அடையும், மக்களுடைய போராட்டங்கள் வெடிக்கும். இது நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நன்றாக தெரியும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் வடக்கு கிழக்கிலே எங்களுடைய கட்சி இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் அவர்களுக்கு சும்மா ஆலோசனை எல்லாம் வழங்கி வரவில்லை. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருடங்களாக இந்த நாட்டிலே வடக்கு கிழக்குக்கான ஒரு அபிவிருத்தி நிதியம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் பல முயற்சி எடுத்து வந்தோம். வடக்கு கிழக்கை அபிவிருத்தி செய்வதற்கு ஒரு நிதியம் அன்னளவாக இருநூத்தி ஐம்பது மில்லியன் அமெரிக்கன் டாலர், இலங்கை பொறுமதியை பார்த்தால் எழுபத்தஞ்சு பில்லியன் இலங்கை காசினுடைய அபிவிருத்தி திட்டங்களை இந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கின்றோம். ஒரு நிதியத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் பேசியிருந்தோம். கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்தில் இதை பற்றி பேசிய பொழுது அதை முற்றாக கண்டுகொள்ளவில்லை.
ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்திடம் பேசிய பொழுது அவருக்கு அதிலே ஆர்வம் இருந்ததால் அவர் அதை தொடர்ந்து முன்னெடுக்கவில்லை. நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கக்கும் சொல்லியிருக்கிறோம், ஆறு மாதங்களுக்கு முன்பாகவே வடக்கு கிழக்குக்கான அபிவிருத்தி நிதியம் ஒன்றை உருவாக்குவது பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம். உங்களுடைய அரசாங்கம் அதை சரியாக கவனத்தில் எடுக்கவில்லை, நீங்களாவது இதை கவனத்தில் எடுக்க வேண்டும். அவர் சொன்னார், நான் இந்த சித்திரை வருடம் முடிய உங்களிடம் பேசுகிறோம் என்று சொல்லியிருந்தார். நான் சொல்லியிருந்தேன், எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிய நாங்கள் பேசுவோம் என்று அவருக்கு நான் நேரடியாக சொல்லியிருந்தேன். அந்த வகையிலே நாட்டிலே ஜனாதிபதி அவர்களும் இன்று நாட்டிலே இருக்கும் நிலைமையை நன்றாக உணர்ந்திருக்கிறார்.